நம் புராணங்களில் கூறப்பட்டிருக்கும் பதினான்கு லோகங்களில் ஒன்றாக பாதாள லோகமும் இருக்கிறது. இதை நாம் கதையில்தான் படித்திருப்போம். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலம் பித்தோரகார்ஹ் மாவட்டத்தில் உள்ள கங்கோலிஹாத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சுண்ணாம்பு கற்களால் ஆன குகை கோயில்தான் பாதாள புவனேஸ்வர் கோயிலாகும். இங்கு சென்றால் பாதாள லோகத்திற்கு போகும் வழியில் நாமும் பயணம் செய்துவிட்டு வரலாம். இந்த பாதாள குகை நூற்று அறுபது மீட்டர் நீளமும் தொன்னூறு அடி ஆழமும் கொண்டது. இது வெறும் குகை மட்டுமில்லாமல் இந்த குகைக்குள் பல குகைகள் பிரிந்து செல்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. திரேதா யுகத்தில் அயோத்தியை ஆண்ட சூரிய குலத்து மன்னனான ரித்துபூர்ணாவே இக்குகையை முதல் முதலில் கண்டுபிடித்தார். ஒரு மானை துரத்திக் கொண்டு காட்டில் செல்லும்போதே இக்குகையை அவர் கண்டுபிடித்து உள்ளே செல்ல முயற்சித்தார். அப்போதுதான் ஆதிசேஷனை பார்க்கிறார். ஆதிசேஷனும் ரித்துபூர்ணாவிற்கு பாதாள லோகத்தை சுற்றி காட்ட ஒப்புக்கொள்கிறார். அப்படி அவர் பாதாள லோகத்தை சுற்றி பார்த்து முடிப்பதற்கு ஆறு மாதங்கள் ஆகிவிடுகின்றது. பிறகு அவரை வழி அனுப்பும் போது ஆதிசேஷன் இங்கு பார்த்த விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பி வைக்கிறார். இருப்பினும் ரித்துபூர்ணா நடந்த விஷயங்களை அவரின் மனைவியிடம் கூற அதன் விளைவாக இறந்து விடுகிறார். பின்பு அவரது மனைவியே இவ்விடத்தை தேடி கண்டுபிடித்து உள்ளே செல்வதற்கு படிகளை கட்டுகிறார். அவராலும் வெகு தூரம் செல்ல முடியாததால் பாதியிலேயே விட்டுவிட்டு சென்று விடுகிறார். மீண்டும் துவாபர யுகத்தில் பாண்டவர்கள் கைலாயம் செல்வதற்கு இவ்வழியை கண்டுபிடிக்கின்றனர். அதன் பிறகு.